ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் மற்றவங்க கிட்ட வந்து எப்படி நடந்துக்கிறோம், அவங்களுக்கு நம்பிக்கை உரியவர்களாக இருக்கிறோமா, இல்லை அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்குறவர்களாக இருக்கிறோமா, இல்லை பிற உயிர்களுக்கு தீங்கு செய்கிறோமா இருக்கிறோமா, இல்லை அவங்க நம்மளை மதிக்கிற அளவுக்கு நாம் அவங்கக்கிட்ட நடந்துக்கிறோமா அப்படிங்கிறத நாம் வந்து நம்மளையே நாம் அலசி ஆராய்ஞ்சி நம்மக்கிட்ட இருக்கிற தவறுகள் என்ன, நாம் மற்றவங்களுக்கு எப்படியா இருக்கணும், எப்படி முன்மாதிரியாக விளங்கணும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், சிந்தித்து செயல்படணும். நாம் நமக்கான ஒரு அடையாளத்தை கொடுக்குறோன்னா அது நல்ல விதத்தில் மட்டும்தான் நமக்கான அடையாளத்தை என்ன செய்யணும், கொடுக்கணும். அதை ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிறாது அது அடுத்த கட்ட விஷயம். நம்மளால் மற்றவங்களுக்கு என்ன செய்ய முடியும், நன்மையை செய்ய முடியுமா, நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கை வந்து மற்றவங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக வாழ முடியுமா, நம்ம மற்றவங்களுக்கு வந்து இயன்ற உதவிகளை செய்ய முடியுமா அப்படிங்கிறத நம்மளே நாம் அலசி ஆராய்ந்து பார்த்து பிறருக்கு நல்லவர்களாகவும் முன்மாதிரியாகவும் உதாரணமாகவும் எடுத்துக்காட்டாகவும் ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். Thank you.